அருகே ஒலிலாயம் சித்தர் தைவான் நாட்டு மிதித்து மரபுப்படி வாழ்த்திய உறவினர்கள் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த காரிமேடு சித்தர்புரத்தில் பதினெட்டு சித்தர்கள் அருள் பாலிக்கும் மிக பிரசித்தி பெற்ற ஒளிலாயம் சித்தர் பீடம் அமைந்துள்ளது இப்பகுதியை சேர்ந்த ராஜேந்திர சுவாமிகளால் தோற்றுவிக்கப்பட்ட சித்தர் பீடத்தில் பதினெட்டு சித்தர்களும் தனித்தனி சன்னதி கொண்டு அருள் பழித்து வருகின்றனர் பதினெட்டு பழிகள் கொண்ட விநாயகர் சந்நிதியுடன் கூடிய மகாலிங்கமும் இங்கு அமைந்துள்ளது இத்தகைய சிறப்புமிக்க சித்தர்பீடத்தில் பௌர்ணமி தோறும் சிறப்பு வழிபாடு நடைபெறும் மேலும் இங்கு தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் சீனா ஜப்பான் மலேசியா சிங்கப்பூர் தைவான் உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு நடத்தும் வழக்கம் இந்நிலையில் சித்தர்பீடத்தில் தைவான் நாட்டைச் சேர்ந்த சுகுவா இந்து முறைப்படி திருமணம் செய்து முன்னதாக இருவரும் காதலித்து வந்த நிலையில் தைவான் நாட்டில் திருமணம் செய்து கொண்டனர் தொடர்ந்து இந்தியாவில் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொள்ள இருவரும் விரும்பியுள்ளனர் இதனையடுத்து தமிழ்நாடு வந்த இருவரும் தமிழ் முறைப்படி ஒலிலாயம் சித்தர் வீடத்தில் இன்று அம்மை மீது அருந்ததி பார்த்து பாத பூஜை செய்து திருமணம் செய்து கொண்டனர் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக தைவான் நாட்டிலிருந்து வந்திருந்த இருவரின் உறவினர்களும் பட்டு வேஷ்டி பட்டு சேலை அணிந்து தமிழரின் மரபுபடி கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர் வெளிநாட்டினர் திருமணத்தில் சுற்று வட்டார பகுதி கிராம மக்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்